சந்திர பகவானுக்கும் தாரா தேவிக்கும் பிறந்த மகனான புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மிதுனராசி பஞ்சபூத தத்துவத்துல வாயு தத்துவத்தை, அதாவது காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ காத்து மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான் பாருப்பா, எங்கேயாச்சும் நிக்கிறானா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இப்போ சந்திர பகவான் தாராதேவின்னு சொல்லிட்டேன். தாராதேவி யாரு தெரியுங்களா? குரு பகவானுடைய மனைவி. சந்திர பகவானுக்கு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தவர் யாரு? குரு பகவான். ஒரு சமயம் சந்திர பகவான் ஒரு விசேஷம் வந்து ரெடி பண்றாரு. அங்க வந்து குரு பகவான் அழைக்கிறாரு, வந்து நீங்க சிறப்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப தன்னால போக முடியாதனால இப்ப நம்ம வீட்டுல வந்து என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு போக முடியலனாக்கா அப்பா போக முடியலனாக்கா அம்மா அனுப்பிச்சிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி குரு பகவான் அனுப்பிட்டார் தன்னுடைய மனைவிய. மனைவி என்ன பண்ணாங்க, வந்த வேகத்துல சந்திர பகவானை பார்த்து சந்திர பகவானுடைய அழகுல மயங்கி நான் வந்து திரும்ப போக மாட்டேன், நான் உங்க கூடயே வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இணைவின் காரணமா பிறந்தவர் தான் யாரு? புதன் பகவான். இதனால புதன் பகவானுக்கு என்ன பண்ணாக்க சந்திர பகவானையும் பிடிக்காது, குரு பகவானையும் பிடிக்காது. சோ ரெண்டு பேரையும் பிடிக்காதுன்னா தனிப்பட்ட முறையில தனித்துவமா தனக்கான வித்தைகளை தனக்கான யுக்திகளை தன்னுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் தன்னால சுய முயற்சியால கத்துக்கிட்டு நவகிரகங்கள்ல ஒரு பதவியை அடைஞ்சவர் புதன் பகவான். அதை பத்தி பேச போனா அது வந்து வேற மாதிரி போகும். சோ இதனாலதான் நான் சொல்றேன், புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய மாதிரி புதன் பகவானை அதிபதியை கொண்ட மிதுன ராசிக்காரங்களும் அப்படித்தான். யாருடைய தெய்வதாட்சணியும் பார்க்கவே மாட்டான். யார்கிட்டையும் அந்த கூழ கும்பிடு போடுறது, சைன்ச்ச காடிக்கிறது இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ரொம்ப அதி புத்திசாலிங்க. தனக்கு என்ன தேவையோ தன்னால முடியுங்கிறதுல தன்னம்பிக்கை தைரியம் கொண்டவங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் தன்னால முடியுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. புத்திசாலித்தனம், அறிவு, கற்பனை அதிகம். ஒரே நேரத்துல பல விஷயங்கள்ல ஆர்வம் வரும். ஆனா என்னன்னா இந்த புத்திசாலிங்களுக்கு மனசு வந்து பார்த்தீங்கன்னா அமைதிப்படாது. முட்டாள்களை வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? மிதுனராசி அப்படி இருக்க முடியாதுல்ல. ஒண்ணு யோசிக்கும், திருப்பி இன்னொன்னு யோசிக்கும். மனசு வந்து இவங்களுக்கு அமைதியே படாது. எளிதில சிந்தனை மாறும். பேச்சு திறன் அதிகம், சமூக உணர்வு அதிகம். எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியதும் இவங்களே தான். இந்த புத்திசாலித்தனம், பகுத்தறிவு, சின்ன சின்ன விஷயம் கூட ரசிக்கக்கூடிய தன்மை, பேச்சு. பொது வந்து இந்த மிதுனராசிக்காரங்க ஆசிரியர், எழுத்தாளர், பேச்சாளர் இந்த மாதிரியான அமைப்புல அதிகமா இருப்பாங்க. அதே போல வியாபார யுக்தி சூப்பரா வரும். இந்த வியாபார நுணுக்கத்துல இவன் அடிச்சதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மார்க்கெட்டிங்ல வந்து கொடி கட்டி பறப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பிசினஸ் மேக்னெட் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்களுக்கு ஈஸியா வரக்கூடிய இந்த கைவந்த வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இவங்களுக்கு தான் பொருத்தமா. அதே போல கலை, இலக்கியம், இசை, வியாபாரம் இந்த துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய பாங்கு இவங்களுக்கு இருக்கு.
அதே மாதிரி ஒரு விஷயத்த ஈஸியா கத்துப்பாங்க. போதும்பா நம்ம கத்துக்கிட்டது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்கக்கூடிய ஆர்வமும் இவங்களுக்கு அதிகம். அதே போல எந்த சூழ்நிலையுமே நம்மளை பாதிக்காத வண்ணம் தங்களை சீரமைத்து வாழ்வதில் கெட்டிக்காரங்க. ஓ, மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கு, இவங்களுக்கு புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கானுங்கிறத இத்தனை நாளும் உங்களுக்கு தெரியாது இல்ல, இப்ப தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பா உங்களை மத்தவங்க எடை போறது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது இல்லையா? உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நீங்க தான் இருக்கணும், பதில் சொல்ல வேண்டிய இடத்துல மத்தவங்க இருக்கணும். இதுதான் வந்துட்டு மிதுனம் பெரும்பாலும் நினைக்கும். ஆனா அதுக்குன்னு மிதுன ராசிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டிடியூட் காட்டுறவங்க, அதிகார தோரணை கொண்டவங்க அப்படின்னு நினைக்க முடியாது. எல்லாட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்க. ஆஹ் தான் தான் அறிவாளி, எனக்கு தான் எல்லாமே தெரியும், அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கிடையாது. தனக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு பயனுள்ளதா செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கொடிகட்டி பறக்கூடிய யோக அமைப்புல செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இயல்பா நடக்க போகுது. இது வந்து அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா நீ அடிச்சு சொல்ற, நான் தான் உங்களை அடிக்கணும் அப்படின்லாம் ஒரு சிலர் பேசுறீங்க. ஏன் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த நம்முடைய பேச்சு வழக்குல வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றேன், இது உண்மை, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உணர்த்தக்கூடிய வார்த்தை தான் இந்த அடிச்சு சொல்றேன் அப்படிங்கிறது. இப்ப ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப சத்தியம்பா உண்மைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கான அர்த்தமா இதை எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பதிவு அப்படிங்கிறது நீங்க எப்படி நல்லா இருக்க போறீங்க அப்படின்னா, இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இணைவின் காரணமா நவ பஞ்சம ராஜயோகம் உருவாக போகுது. நவ அப்படின்னாக்க ஒன்பது, பஞ்ச அப்படின்னாக்க ஐந்து, ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவம். ஜோதி ரீதியா சொல்லுவோம் இல்லையா, ஐந்துக்குரியவன் ஒன்பதுக்கு உரியவன் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல இணைவதனால இந்த அரிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. பொதுவாக சனி பகவானுக்கு என்ன குணம்? இப்ப உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், எனக்கு ஒரு குணம் இருக்கும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த மாதிரி அந்த வேலை வந்து சிறப்பா நடக்கிறதும் இல்ல அந்த வேலை ஒட்டுமொத்தமா நல்ல விதத்தில் நடக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா முப்பது ஆண்டுகள் கழித்து சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்வதனால, புரியுதுங்களா, மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம் தாங்க. இப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம்.
கர்ம சோதனைகள், ஆன்மீக வளர்ச்சி, பித்ருகளுடைய ஆசீர்வாதம். இதுல சனி பகவானை வழிபாடு செய்தினாக்க சோதனைகள் எல்லாமே குறையும். அதே போல சூரிய பகவான் மூன்றாம் பாவம், சகோதர பாவம். உங்களுக்கு வந்துட்டு சொல்றேன், துணிச்சல், ஆத்ம வலிமை, தலைமைத்துவம் இது எல்லாத்துக்கும் உரியவர். ஸோ சூரிய பகவான் வழிபாடு செய்தீங்கனாக்க புகழ் உண்டாகும். இந்த நவபஞ்ச ராஜகம்ங்கிறது சனி பகவான், சூரிய பகவான், குரு, செவ்வாய், புதன் ஆகிய ஐந்து கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கிறப்போ உயர்ந்த பதவி, அரசாங்க அதிகாரம், செல்வாக்கு, வெளிநாட்டு வாய்ப்புகள், அறிவு வளர்ச்சி. ஸோ ஒட்டுமொத்தம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது பெரிய புகழ் செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல நிக்குது. இப்ப சனி பகவான்னா யாருங்க? கர்ம பலன் தரக்கூடிய நீதிபதி. நீ செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு பலன் கொடுப்பாரு, பொறுமை கொடுப்பாரு, தாழ்மையை கொடுப்பாரு. நீ எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில இருந்தாலும் அடக்கி வாசிக்கணும் தம்பி அப்படிங்கிறவர், கட்டுப்பாடு கொடுக்கக்கூடியவர், உழைப்பை கற்றுத்தரக்கூடியவர். இவர் உங்களை வந்து சோதிக்கிறாரு அப்படின்னா உங்களை வலிமையாக்குறாருன்னு அர்த்தம். சொல்லுவாங்க இல்லையா, உளியோடைய வலியை தாங்கினவன் கல்லுதான் சாமி ஆகுது, மத்ததெல்லாம் படிக்கட்டாகுதுன்னு. அது போலதான் சனி பகவானுடைய சோதனைகளை ஏற்றக்கூடிய நீங்களுமே அந்த சாமி மாதிரி நிலையா வளமா இருப்பீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தர்மம் இது பக்கம் தான் இருப்பாரு இல்லையா? சோ இந்த நிலையிலுமே மிதுனராசிக்காரங்க சனி பகவானால நீதிக்கும் நேர்மைக்கும் துணை போவீங்க. உங்களுக்கான நீதி தர்மமுமே நிலைக்கப்படும். இதுல சூரிய பகவானுடைய குணம் என்ன? ஆத்மகரகன்னு சொல்லுவோம். உயிர்னாக்க சூரியன். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆத்மசக்தி, ஒளி தரக்கூடியவர், ஆரோக்கியத்துக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கு சொந்தக்காரரு, தந்தையுடைய ஸ்தானத்துக்கு உரியவர், அரசாங்கம், தலைமைத்துவம் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இவர். ஸோ இவராலுமே உங்களுக்கு இந்த இடங்கள்லாம் நிரப்படுது. சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்வதனால அந்த ஆன்ம வலிமை அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகும், புகழ் உங்களை தேடிக்கிட்டு வரும். சூரியன் அப்படின்னாக்கா நேர்மை, தெளிவு, சுத்தம், இது எல்லாத்துக்கும் அடையாளம் இவர். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பிளஸ் சூரிய பகவான் ரெண்டு பேரும் சேருவதனால, மிதுன ராசினாக்கா புத்தி, சனி பகவான்னா கட்டுப்பாடு, சூரிய பகவான்னா வெளிச்சம். இந்த மூணும் சேர்ந்தா வாழ்க்கையில புத்திசாலித்தனமும் உழைப்பும் வெற்றியும் ஒரே நேரத்துல உங்களுக்கு வரும். சோதனைகளுக்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசார்ந்த பணிகள், அறிவு அடிப்படையிலான வியாபார வளர்ச்சி, ஆன்மீகம், பக்தி அதிகமாகும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய பாவ கணக்கு ஏதாவது இருக்கு, கர்ம வினைகளுடைய பலன்கள் உங்களுக்கு துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கும். விதிவிலக்கு மாதிரி பா தலை தப்பிச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு இந்த நவ பஞ்சம ராஜயோகம் மிதுன ராசிகளுக்கு ஒரு பிரைட்டான வாழ்க்கையை கொடுக்க போகுது. ஸோ இந்த சனி பகவான் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிலைச்சிருக்க நாள் விகிதங்கள்ல நீங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவானுக்கு புஷ்பம், நீர் இதை அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அதே போல அன்றைய தினம் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதே போல அன்னைக்கு நீங்க சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை பயன்படுத்துங்க. அன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை, சிவப்பு நிற பழங்கள். சிவப்பு நிற பழங்கள் அப்படின்னாக்க ஆஹ் கோதுமை அப்படின்னாக்கா அதையும் சொல்லிடுறேன். ஆஹ் ரொட்டி, சப்பாத்தி இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இதோட மாதுளை, ஆப்பிள், தக்காளி இந்த மாதிரி சிவப்பு நிற பழங்கள். சூரிய பகவானை கட்டாயம் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணணும். இதுவே திங்கக்கிழமை கட்டாயம் நீங்க இவர் வந்து வழிபாடு செய்தாகணும். சிவபெருமானுக்கு பால் நீர் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வெள்ளை நிற உடை அணிந்து பால், வெள்ளை பொருட்களை, இந்த வெள்ளை சக்கரை பொங்கல் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கலாம். அதே போல சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். அடுத்ததா செவ்வாய். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அன்றைய நாள்ல சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உணவுன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளை எடுத்துக்கோங்க. அதே போல அன்றைய நாள்ல உங்களால முடிஞ்சதை யாருக்காவது ஒருத்தங்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்ததா புதன்கிழமை விநாயகர் வழிபாடு. அன்றைய நாள் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் புதாய நமக. அன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை. அதே போல அன்னைக்கு நீங்க பச்சை காய்கறிகளை எடுத்துக்கோங்க. புதன் ஹோமம் செய்யறது அன்னைக்கு சிறப்பு. புதன் பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுமே நல்லதுதான். அதே போல வியாழக்கிழமை குருவிற்கு வழிபாடு. ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம். மஞ்சள் நிறத்தை அன்னைக்கு பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் கொண்ட கடலையை மாலை கட்டி நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானுக்கு அணிவித்து வழிபாடு செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. நீங்களுமே கொண்ட கடலை சாப்பிட்றது அன்னைக்கு வந்து நெய் சேர்த்த உணவுகள் சாப்பிட்றது சிறப்பு. குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. இதுல வெள்ளிக்கிழமை தேவி வழிபாடு. மகாலட்சுமி தாயோட அன்னை நாள்ல வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. அதே போல அன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய நிறம் வெண்மை நிறம், இளஞ்சிவப்பு இதெல்லாம் வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைய தினத்துல நீங்க உண்ண வேண்டிய உணவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பால் பாயசம் சாப்பிட்றது, வெண்மை நிறத்திலான இனிப்பு வகைகளை எடுத்துக்கிறது வந்து அன்னைக்கு மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகத்தை மேம்படுத்தும். அதே போல பசும்பால் தானம் பண்றது சிறப்பு. இதோட சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணும். எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யணும். ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அன்றைய நாள்ல நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம் கருப்பு, கரு நீல நிறம். அதே போல நீங்க எடுத்துக்க வேண்டிய உணவு எள், உளுந்து, நெல்லிக்காய். இதுல வந்து சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை சாப்பிட்றப்ப அவர்கிட்ட வந்து உங்களுக்கு கருணை தரிசனம் கிடைக்கும். அதே போல திருநள்ளாறு தரிசனம் அன்னைக்கு நல்லது சனிக்கிழமைகள்ல. இது இல்லாம அனுதினமும் மிதுன ராசி செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு கேட்டினாக்க ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை தினமும் சொல்லணும். அதே போல சூரிய பகவானை வழிபாடு செய்யறதுமே மிதுனத்திற்கு சிறப்பு தான். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானை பிடிக்காது.
ஸோ ஒருத்தங்களை பிடிக்கல அப்படின்னாக்கா அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற இன்னொருத்தர் வந்து பிடிக்கும். அது இயல்பான ஒரு ஈர்ப்பு. ஸோ சந்திர பகவானை பிடிக்கல அப்படின்னாக்க சூரிய பகவானை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சூரியனும் புதனும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடியவங்க. இதனாலே வந்து புதன் பகவானை அதிபதியை கொண்ட ராசிக்காரங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்க உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அடிக்கடி வந்து சூடு பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கிய பிரச்சனை பெரும்பாலும் உடல் உஷ்ணமா இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா நீர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? தண்ணி வந்து அதிகமா குடிக்கணும். இதோட சூரிய பகவானோட வழிபாடு, புதன் பகவானுடைய வழிபாடு, இது உங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தும். இப்போ ஒன்பதாம் பாவம் அப்படின்னா மிதுனராசிக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது ஆன்மீகம், தெய்வ அனுகிரகம், அதிர்ஷ்டம், கல்வி, இதை குறிக்கூடிய இடம். இங்க சனி சூரியன் இங்க வந்து ரொம்ப நல்ல நிலையில இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணம், உயர்கல்வி, தெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆன்மீகத்துல வளர்ச்சி பெறுவீங்க. பித்ருக்களுடைய பாவம் ஏதாவது இருக்கு, முன்னோருடைய சாபம் ஏதாவது இருக்குன்னா கூட இந்த யோகத்தினால அதுல வந்து நிவாரணம் கிடைக்க போகுது. சரிங்களா? அதே போல ஐந்தாம் பாவம் புத்திர பாவம், புத்திஸ்தானம், குழந்தையுடைய அறிவு, கலை, காதல், இது எல்லாத்தையும் சுற்றக்கூடிய இடம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனை கொடுப்பாரு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாரு. குழந்தைகளுடைய முன்னேற்றம், குழந்தைகளுடைய கல்வி, கலை, யோகாசனம், ஆன்மீக வளர்ச்சி, இது எல்லாமே மேம்படும். இதோட தினசரி மிதுனராசிக்காரங்க தியானம் பண்றது, யோகா பண்றது அவசியம். ஒரு செடியை நட்டு இல்லை ஒரு மரத்தை வந்து பராமரிக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லது. அதே போல கல்விக்கு உதவி பண்றது உங்களுக்கு புண்ணியத்தை அதிகப்படுத்தும். திரும்பவும் சொல்றேங்க, இந்த நவபஞ்சம ராஜயோகம்ங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி உங்களை சோதிப்பாரு, சூரிய பகவான் உங்களுக்கு ஒளி கொடுப்பாரு. இப்போ அப்பா வந்து கொடுக்க நினைக்கிறாரு. அப்ப அண்ணன் நான் சொல்லுவான், பா நீ இவ்வளவு காசு கொடுக்குறியப்பா, அவன் ஒழுங்கா செலவு பண்ணுவானா, ஒழுங்கா அதை வச்சுப்பானா, நீங்க வந்து அவன் வந்து பத்திரமா வச்சுப்பான்னு சொல்லி கொடுக்குறீங்க, அவன் சேமிச்சு வச்சுப்பான்னு சொல்றீங்க, இல்ல அவனுக்கு தேவைக்கிறத பயன்படுத்திப்பான்னு சொல்றீங்க, ஆனா அவன் வந்து வீணா செலவு பண்ணிடுவாப்பா அப்படிங்கிற மாதிரி. சனி பகவான் வந்து நமக்கு அண்ணன் மாதிரி நமக்கு வந்து தடை போட்டே இருப்பாரு. ஆனா சூரிய பகவான் என்ன பண்ணுவாரு, அப்பா மாதிரி வள்ளி கொடுப்பாரு. சோ சூரிய பகவான் ஒளி தராரு, நம்முடைய சனி பகவான் நம்மளை சோதிப்பார். சனி பகவான் தரக்கூடிய சோதனை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவை மேம்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பு, ஒழுக்கம், ஆன்மீகம், இதை மூணை மட்டும் மிதுன ராசி கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா புதிய உயரத்துக்கு உங்களை வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க அந்த சனி பகவானும் சூரிய பகவானும். என்னதான் நீங்க வந்து இல்ல நான்லாம் வந்து அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு நீங்க சொன்னா கூட சரி, அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு வந்தே தீரும். என்னதான் நீங்க வந்து கதவை சாத்திட்டு சும்மா படுத்துட்டா சரி, கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில பணம் வரும், வாய்ப்பு வரும், அதிர்ஷ்டம் வரும். நீங்க நல்ல நிலைக்கு வர்றது உறுதி.
சுருக்கமா சொல்றேங்க, மிதுனராசியுடைய வாழ்க்கையில சோதனை காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உழைப்பு, ஒழுக்கம், பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனா கொடுக்க போகுது. ஆன்மீகம் அதிகமாக போகுது, கர்ம பலன்கள் விலக போகுது. உலகத்துல மதிப்பு, மரியாதை, அதிகாரம், செல்வம் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி பெற போகுது. சனி பகவான் உங்களை சோதிக்கிறாரு, சூரிய பகவான் உங்களை அவருடைய ஒளியால காத்தருள்றாரு. ஸோ இவங்களால குடும்பம் மற்றும் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகமாகும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமண வாழ்க்கை, உறவு எல்லாமே நல்ல பாதைக்கு போகும். பழைய மனவேதனைகள் எல்லாமே விலக போகுது. குடும்ப உறவுகள் வலுவா இருக்க போகுது. இதையடுத்து வேலை மற்றும் பணவரவு பார்ப்போங்க. சனி உங்களை வந்து உழைப்பாளியா மாத்துறார். சூரியன் உங்களை ஒரு லீடரா மாத்துறார். தலைமைத்துவத்தை ஆளக்கூடிய நிலையில புதிய பொறுப்புகள், பதவிகள், பெரிய வேலை வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். பணம் மெதுவா வரும், ஆனா நிலையான செல்வம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் கூட பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். எல்லாமே சாத்தியம். அடுத்து காதல் வாழ்க்கை சோதனை வரலாம். அந்த சோதனைகள் உங்களுடைய உறவை நிலையாக்கும். ஒருவேளை அது பொய்யான உறவா இருந்தா கண்டிப்பா நிலைக்காது. திருமணம் நீங்க எதிர்பார்த்தபடியே நல்லபடியா நல்ல வாழ்க்கை துணையே பெறுவீங்க. அடுத்து ஆரோக்கியம். சனி பகவானுடைய பார்வையால மூட்டு வலி, முதுகு வலி, மன அழுத்தம்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர் தரக்கூடிய இந்த ஆரோக்கிய குறைபாடை சூரிய பகவான் சரி செய்யறார். உடைய உடல் மற்றும் மன வலிமைய இவர் வந்துட்டு கெட்டியா புடிச்சுக்கிறார், காத்தருள்றார். இப்போ அம்மா அடிச்சாலும் இல்ல அப்பா அடிச்சாலும், அம்மா அடிச்சா அப்பா காப்பாத்துவார், அப்பா அடிச்சா அம்மா காப்பாத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழக்க வழக்கம்ங்கிறத தினசரி சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணும், யோகா செய்ய பழகிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கான பரிகாரம் மற்றும் கோவில்கள் சொல்றேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களால முடிஞ்சா திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க எள்ளெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல கருப்பு எள் எண்ணெயே அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதே போல சூரியனார் கோயில்ல சிவப்பு தாமரை, சிவப்பு பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க. இதுல பசு மாட்டுக்கு பசும் புல், எள்ளெண்ணெய், நெல்லிக்காயை தானம் கொடுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப அவசியம். அவருடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் மேம்பாடை ஏற்படுத்தும். ஸோ ஜோதிட ரீதியா பார்த்தோம்னாக்க இந்த நவ பஞ்சம ராஜோகம்ங்கிறது மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்க்கைக்கு புதிய பாதையில பயணிக்க வைக்குது. சோதனைகளும் வேதனைகளும் விலகுது, சந்தோஷம் நிலைக்குது, மகிழ்ச்சியால உயர்ந்த நிலைக்கு போக போறீங்க. உடைய கர்மங்கள் எல்லாமே விலகுவதனால உங்க வாழ்க்கைய புதிய ஒளியால பிரகாசிக்க போகுது. இப்போ சந்திர பகவான் குளுமையானவர், சும்மா லைட்டா வெளிச்சம் இருக்கும். அவருக்கு அப்படியே ஆப்போசிட் நம்முடைய சூரிய பகவான் வெளிச்சம் எப்படி இருக்கு. பகல்ல நமக்கு லைட்டு தேவையா? அது போலதான் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தேடி போகன்ற அவசியம் கிடையாது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே விலக போகுது. சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு விலகக்கூடிய பனித்துளி மாதிரி எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. நல்லது எல்லாமே நிலைக்க போகுது, கெட்டது எல்லாமே தன்னால விட்டு விலகும்.
உடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் உயர்ந்த இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு தான் போக போறீங்க. சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு துணை வர போறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய விஷயத்த பார்த்துருக்கோம். இப்போ நீங்க உங்க மாத்திக்க வேண்டிய விஷயம் சொல்ற கேட்டுக்கோங்க. சஞ்சல மனநலம் இருக்கு. நான் வந்து முன்னாடி சொல்றேன், காற்று தத்துவம் உங்களோடது. ஒரே விஷயத்துல சிந்தனையை நிலைநிறுத்த முடியாம போகும். இப்போ நீங்க என்ன பண்ணணும், இதை நிலைநிறுத்தணும். ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம்னாக்கா அதை முடிக்கணும்னாக்க மனசு வந்துட்டு அலைப்பாயக்கூடாது. இதை சரி கட்டினாக்கா தியானம் பண்ணும், யோகா பண்றது, மூச்சு பயிற்சி பண்றது, இதை வந்து சரி கட்ட முடியும். அதே போல அவசர முடிவு, வேகமா முடிவெடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சிக்கலை கொண்டு வரும். அதை பண்ணக்கூடாது. ஆலோசனை கேட்டு தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. மிகுந்த பேச்சு, அதிகமா பேசுறது சில நேரம் சிக்கலை கொண்டு வரும். அதையும் கட்டுப்படுத்திக்கோங்க. நேரம் பார்த்து பேசணும். அதாவது நேரம் காலம் அறிந்து செயல்படுறதை விட நேரம் காலம் க- கண்டு பேசுறது சிறப்பு. பொறுமை குறைவு. எதையுமே வந்துட்டு சீக்கிரமா ரிசல்ட் வேணும்னு நினைப்பீங்க, ஆர்வமா செயல்படுவீங்க. ஆனா அந்த மாதிரி பொறுமை இழந்து செயல்படக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிலையா இருக்குனாக்கா அங்க வந்து பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ அப்போ கர்ம யோகம் வேணும். ஆன்மீகத்தை வளர்த்துக்கோங்க. பல வேலையை ஒரே நேரத்துல செய்யறது நல்லதுதான். ஆனா அது ஒரு வேலையை எடுத்து செய்யறதை விட பல வேலையை எடுத்து நான் செஞ்சிருவேன் அப்படின்ட்டு எந்த வேலையும் முடிக்காம போகக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்துருது. ஸோ ஒரு வேலையை தொடரும், அதை முடிக்காமல் இன்னொரு வேலையை தொடருது. இப்போ ரெண்டும் கெட்டு போச்சு இல்லையா? அந்த வேலையை விட்டுடுங்க. பல வேலைகளை ஒரு இடத்துல செய்யக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் ஒண்ணு முடிச்சுட்டு இன்னொன்னு செய்யுங்க. ஒரு செயலை முடிச்ச பின்னாடியே இன்னொன்னு தொடக்கூடிய பழக்கம் வேணும். புத்தி கட்டுப்பாடு. நீங்க வளர்க்க வேண்டிய நல்ல குணங்கள்ல புதனாதிக்கம் இயல்புல இருக்கு, புத்திசாலி தான் நீங்க. ஆனா ஒரே பாதையில போனீங்கன்னா மட்டும்தான் அது வெற்றிக்கு வழிவகுக்கும். அந்த பயிற்சி வேணும். பொறுமை அவசியம். சனி வழிபாடு மூலம் உங்களுக்கு பொறுமையை வளர்த்துக்க முடியும். தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. மன சஞ்சலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கருவி இது உங்களுக்கு தான். ஒழுக்கமான வாழ்க்கை, தினசரி வழிபாடு பண்ணணும். ஏதாவது ஒரு சாமியை வழிபாடு செய்யணும். ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். சீரான வேலை ஒழுங்குபடுத்திக்கோங்க. இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா மனசுல தோன்ற வேலையை செய்கிறது, நேரம் காலம் பார்க்காம எப்ப தோணுதோ அதை வந்து செய்யறது, அந்த மாதிரி பழக்கம் இருக்கக்கூடாது. நல்ல பேச்சு, பேச்சால பெரும் புண்ணியம் வந்து சேரும். அதே நேரத்துல பாவமும் வந்து சேரும். அப்ப என்ன பண்ணணும்? இனிய சொற்களை பயன்படுத்தணும், தர்ம சொற்களை பயன்படுத்தணும். முக்கியமான வழிபாடுன்னு கேட்டனாக்கா விநாயகர், புதன், சனி பகவான், சூரிய வழிபாடு. அனுதினமும் ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி. அதே போல மேக்சிமம் நீ பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை, நீலம், மஞ்சள். உணவுகள்ல அதிகமா பச்சை காய்கறிகளை பயன்படுத்திக்கோங்க. நெல்லிக்காய், எள் சேர்த்துறது சிறப்பு. தானம்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்விக்கு தானம் பண்ணுங்க. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, அவங்க படிப்புக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது, உடை வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒரு வகையில. அதே போல பசுமாடு தானம் பண்ண முடிய புண்ணியம் இருந்தா பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. ஏன்னா கோமாதா அப்படிங்கிறது வந்து கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய உலகம் அது. என்ன சொல்றது, பசுமாடுலாம் சொல்ல முடியாது, அது ஒரு கோயில். அந்த தெய்வத்தை வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்க அந்த பசுமாடை வச்சு அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க முடியும்னாக்கா அந்த மாதிரி உதவிகள் செய்ய முடிஞ்சா செய்யுங்க. கோடி புண்ணியம் வந்து சேரும், உங்களுடைய குலம் காக்கும். அதே போல பால் தானம் செய்யறதுமே சிறப்பு. பால் தானம் கொடுக்கறதுன்னா நம்ம சொந்தக்காரனுக்கு வாங்கி கொடுக்கறது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வாங்கி கொடுக்கறது அப்படி கிடையாது. உண்மையாவே பால் கூட வாங்க முடியாம கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு, முதியவர்களுக்கு, இந்த குழந்தைகளுக்கு வந்து பால் வாங்க கூட காசு இல்லாம இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. இதோட உங்களுக்கு நல்ல நாள்னு பார்த்தோம்னாக்கா புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை. இந்த இரண்டு நாட்கள்ல மிதுன ராசிக்காரர்கள் எந்த வேலையை நீங்க செய்தாலும் சரி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல வகையில முடியும். இதோட உங்களுக்கு சூட்சமம்னு சொன்னேன்னா மிதுன ராசி வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறணும், வாழ்நாள் முழுவதும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னாக்கா தினசரி தியானம் பண்ணணும். இது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். உங்களுடைய மனசை நீங்க கட்டுப்படுத்திட்டாலே போதும், வெற்றி உங்க பக்கம்தான். ஏன்னா அதீத புத்திசாலி, ஒரு விஷயத்த வந்துட்டு நல்ல விதமா திட்டம் போட்டு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. திடீர்னு ஒரு குறுக்கு புத்தி வந்துடும், மனசு அலைப்பாயும், நம்ம செய்யறது கரெக்டான்ற ஒரு சந்தேகம் வந்துடும். அது வரக்கூடாது அப்படின்னாக்கா தியானம் மட்டும்தான் உங்களுக்கான சூட்சும ரகசியம். தெளிவா இருங்க, சிறப்பா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.